வணக்கம். Adiiyan Herbal Treatment எங்களோட சேனலை நீங்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் உடனே ப்ரிஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தலைப்பு Vaccine vs Herbal சொல்லிட்டு நாங்கள் இந்த இது கொடுத்துருக்குறோம். இதில் வேக்சினேஷன் வந்து பாடியில் எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது, அது எந்த அளவுக்கு இதாகுதுன்னு சொல்லிட்டு அதை சொல்ல போகிறோம். நெக்ஸ்ட்டு இந்த ஹெர்பல், நாங்கள் கொடுக்குற ஹெர்பலில் வந்து எந்த மாதிரி இதாகுது, it is more than vaccine அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க போகிறோம். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறது. ஃபஸ்ட்டு முதல்ல வந்து வேக்சினேஷன் எடுத்துக்கலாம். இப்போ வேக்சினேஷன் சொன்னாக்கா முதல்ல வந்து இப்போ நம்ம எந்த இப்போ எக்ஸாம்பிள் இப்போ கொரோனா வந்துச்சுங்க. கொரோனா வந்த பிறகு அந்த கொரோனாவில் வந்து என்னன்னாக்கா எல்லாத்துக்கும் வேக்சினேஷன் எப்படி டெவலப் பண்ணாங்கன்னாக்கா, அவங்க அந்த கொரோனா வந்து அந்த கிருமிக்கு அந்த தாக்கத்தை, அந்த கிருமியை அழிக்கிறதுக்கு தான் வேக்சின் பண்ணாங்க. ஆனால் வேறு எந்த கிருமியை அழிக்கிறதுக்கு அவங்க வேக்சின் பண்ணல, அது கிடையாது, அந்த மாதிரி கிடையாது. அது அந்த வேக்சின் போட்டதுனால நம்ம ஜனங்களை சேவ் பண்ணிட்டோம். அப்போ அந்த டைம் என்ன ஆச்சுன்னா அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆச்சு. இந்த ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகும்போது என்ன ஆச்சுன்னு சொன்னால் அந்த வேறு இதுக்கு போக முடியாது. அந்த வேக்சினை என்ன பண்ணால் எல்லாத்துக்கும் போட்டாங்க. போட்டதுனால என்னென்னா நம்ம உயிரிழப்பு வந்து ஒரு 5 லட்சமோ 6 லட்சமோ போயிருக்கலாம் இந்தியாவில். ஆனால் போடாத போயிட்டாக்கா நம்மளுக்கு வந்து அதனுடைய 10 இல்லை 20 மடங்கு ஜனம் செத்துட்டு இருப்பாங்க. ஸோ அதுதான் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, அந்த வேக்சினேஷன் எல்லாத்துக்கும் போட்டதுனால they saved nearly 1 crore people சொல்ல, அப்படி தான் சொல்லணும். 1 கோடி ஜனத்தை அவங்க காப்பாற்றிட்டாங்க. ஆனால் காப்பாற்றிட்டாங்க அன்னைக்கு. ஆனால் இன்றைக்கி அதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்குது. அது நிறைய தாக்கத்தை கொடுத்துன்னு இருக்குது. ஏன்னு சொன்னால் அது வந்து வெறும் அந்த கிருமி தான் தாக்குது. கிருமியை தாக்குறதுனால கிருமி அழிஞ்சு போனதுனால அவங்கள ரீகவரி பண்ணி வெளியேற்றுறாங்க. இந்த வேக்சின் போட்டதுனால என்ன ஆச்சுன்னு சொன்னாக்கா நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிடுச்சு மனுஷனுக்கு. ஏன்னா இந்த வேக்சின் வந்து லிவரில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற அமினோ ஆசிடை வந்து அது உற்பத்தியை வந்து ஜாஸ்தி பண்ணிடுச்சு. அதனால சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய வந்துடுச்சு. சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய வந்ததுனால ஜனங்களுக்கு இன்றைக்கி அவங்க கஷ்டப்பட்டுக்கிறாங்க. அன்றைக்கி உயிரிழப்பு கம்மி. ஏன்னா ஒரு கோடி ஜனம் உயிர் சேவ் பண்ணியாச்சு அன்றைக்கி. ஆனால் சத்துது ஒரு 5 லட்சம் தான் இருக்கலாம். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு, கவர்மெண்ட்டுக்கு நம்ம எல்லாம் thanks சொல்லணும். அது பட் சைடு எஃபெக்ட்ஸுன்றது இந்த அமினோ ஆசிட் ஜாஸ்தி பண்ணதுனால சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய உருவாயிடுச்சு. இப்போ நம்ம ஹெர்பலுக்கு வரலாம். இந்த ஹெர்பல் எப்படின்னா, இந்த மூலிகை நம்ம கொடுத்தோமானாக்கா இது வந்து இந்த மூலிகை வந்து சேஞ்ச் ஆஃப் மெட்டபாலிசம், இது மெட்டபாலிசமை சேஞ்ச் பண்ணுது. அந்த மெட்டபாலிசம்னா என்னன்றது உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்குறேன். அந்த மெட்டபாலிசம் சேஞ்ச் பண்ணால் உடம்புல வந்து நீர் சத்து அதிகரிக்குது. நீர் சத்து அதிகரிக்கும் போது நம்ம உடம்புல அமினோ ஆசிட் உற்பத்தி பண்ணுறதை கட் பண்ணுது. அந்த கட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகுது. இந்த நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகும் போது வேறு எந்த கிருமிகளும் நம்மளை வந்து அண்டுறதில்லை. அந்த அண்டாததுனால நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ரெண்டாவது, நோய் எதிர்ப்பு சக்தி அந்த நீர் சத்து அதிகரிக்கும் போது நம்ம உடம்புல வந்து சப்போஸ் அந்த கிருமி வந்து தாக்குச்சுன்னா கூட அது வீரியம் இருக்கிறது இல்லை. வீரியம்னாக்கா ரொம்ப சீரியஸ்னஸ் ஆகாது, அது அவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகுறதில்ல. ஏன்னு சொன்னால் நீர் சத்து உடம்புல நம்மளுக்கு இருக்குது. நீர் சத்து உற்பத்தி ஆனதுன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க ஆரம்பிச்சிடுது அது. அதனால நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் இருக்கிறதில்ல. இதில் இன்னொன்று என்னன்னாக்கா, இந்த நீர் சத்து அதிகரிக்கிறதுல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு சப்போஸ் டிபி, கேன்சரு, தலையில் இந்த பூச்சிக்கடின்னு சொல்லுவாங்க, அது முடி சாப்பிட்றது, அந்த லெப்பரிசி, இந்த இன்னொன்று என்னன்னாக்கா இந்த நீர் சத்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகிறதுனால வர வியாதிங்களை என்ன இப்போ அவாய்ட் பண்ணிவிடுது. இந்த இது வந்து அவாய்டு பண்ணிவிடுது. இது அவாய்டு பண்ணிடுச்சுன்னா என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு டிபியோ கேன்சரோ ஈவன் ஹெச்ஐவி இருக்குது. ஹெச்ஐவியில் வந்து இந்த மூலிகை கொடுத்தாக்கா அந்த ஹெச்ஐவி இது வந்து ட்ரிப்ளிகேஷன், ஆர்என்ஏல டிஎன்ஏ, டிஎன்ஏ ட்ரிப்ளிகேஷன், அந்த கிருமியை வந்து உற்பத்தி பண்ணினே இருக்குது. அந்த ட்ரிப்ளிகேஷன் பண்ணுறது ஸ்டாப் பண்ணிடுதுங்க. ஸோ இது இவ்வளோ வேலை இதில் பண்ணும்போது இது வந்து நம்ம இந்த மூலிகை வந்து இந்த அளவுக்கு இது வேலை செய்யுது. இது வந்து நம்ம வேக்சினாக எடுத்துக்கலாம். இது வேக்சின்னு சொன்னால் ஒரு வியாதிக்கு மட்டும் இல்லை, எல்லா வியாதிக்குமே இந்த மூலிகை கொடுத்தாக்கா இதில் நீர் சத்து உற்பத்தி ஆகுது. நீர் சத்து உற்பத்தி ஆகும்போது மெட்டபாலிசம் சேஞ்ச் ஆகுது. மெட்டபாலிசம் சேஞ்ச் ஆச்சுன்னு சொன்னாக்கா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகுது. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த எங்களுடைய ஹெர்பல் வந்து it's a vaccine, not only ஒரு பர்டிகுலர் இது கிடையாது. எல்லா வியாதிக்குமே இந்த ஹெர்பல் நம்ம கொடுக்கலாம், கொடுக்குறோம், கொடுத்துன்னு தான் இருக்கிறோம் நம்ம. ஸோ இதுதான். ஆனால் வேக்சின் அப்படி கிடையாது. வேக்சின் வந்து கெமிக்கல் ஒன்ஸுனாக்கா இப்போ டிபிக்கு ஒரு வேக்சின் போட்டாக்கா அந்த டிபி கிருமியை தான் அது அழிக்கும். ஆனால் வேறு எந்த இதுக்கும் அது இது பண்ணாது.
ஸோ என்னன்னா உடம்புல வந்து வேறு கிருமி தாக்குச்சுன்னா கூட அது இது பண்ணிடும், அது ஜாஸ்தி பண்ணி விட்ருவோம். ஸோ இதனால் வந்து கெமிக்கல் தான் அதில் இருக்குது தவிர கெமிக்கலில் வந்து ஒரு டிபிக்கு டிபி வேக்சின்னு, இது மாதிரி எவ்வளோ வேக்சின் நம்ம போட முடியும்? ஒரு வேக்சின் போட்டுக்கலாம். அந்த ஒரு வேக்சின்ன்றது கொரோனாவுக்கு வேக்சின் 1 வேக்சின் 2 போட்டு நிறைய பேருக்கு நிறைய சைடு எஃபெக்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அவங்களுக்கு டயபெட்டிஸ் வந்துடுச்சு, நிறைய பேருக்கு அல்சர் வந்துடுச்சு, இந்த மாதிரி ஜாயின்ட்ஸ் பெயின், இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸு இன்றைக்கும் அவங்களுக்கு இந்த மெட்டபாலிசம் சேஞ்ச் ஆகிட்டு ஒன்று ஒன்றா உற்பத்தி ஆயினே தான் இருக்குது தவிர எதுவும் கண்ட்ரோலில் வரல. ஸோ இது வேக்சின்னு அந்த வேக்சின் வந்து அந்த பர்டிகுலர் கிருமியை அழிச்சிடுது, அது அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. So we have saved the people. But life long அது வந்து இந்த வேக்சினுங்களால் நம்மளால் தாங்க முடியாது ஒன்று. ரெண்டாவது வந்து ஹெர்பல்ன்றது, இந்த ஹெர்பல் வந்து இது ஒன்றுக்கு தான் கிடையாது, இது ஒன்றுக்குன்னு தான் கிடையாது, இது எல்லா வியாதிக்கும் இது ஹெர்பல் கொடுக்கலாம், கொடுக்குறோம், நாங்கள் கொடுத்துன்னு இருக்கிறோம். அது கொடுத்தாக்கா நீர் சத்து அதிகரிக்குது. நீர் சத்து அதிகரிக்கும் போது அவனுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்த பிறகு அப்போ அவங்களுக்கு எந்த பர்டிகுலர் ப்ராப்ளம் இருக்குதோ அதுக்கு ஆயுர்வேதா, சித்தா, யுனானி இதில் மருந்து கொடுத்த பிறகு அவங்க வந்து நார்மல் இதுக்கு ரீகவரி ஆயிடுறாங்க. ஸோ இது வந்து வேக்சின் வர்சஸ் ஹெர்பல் என்று நாங்கள் ஒரு தலைப்பு இது கொடுத்துருக்குறோம். நீங்கள் இது தெரிஞ்சுக்கோங்க.